வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மூலமாக வாட்ஸ்அப் tailoring course நடந்துக்கிட்டு இருக்குது. Men's shirt pant,
Boys shirt trouser
and women's blouse churidar course இப்போ அவைலபிளாக இருக்குது.
non pleated long frock
இதோட ரேட் நூறுரூவா தான். டெய்லரிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மினி சட்டை tailoring course வீடியோக்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். சட்டை தைக்க கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்க முடியும். இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஃபுல் கை சட்டையில் ஃபுல் ஸ்லீவ் எப்படி வெட்டுறது அப்படின்னு உங்களுக்கு விவரமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இது மட்டும் இல்லை, தொடர்ந்து அடுத்தடுத்த பார்ட்ஸுகளும் வெட்டுறது எப்படி தைக்கிறது அப்படின்னு அப்லோட் பண்ண போகிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம வெட்ட போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவு. இப்போ மிச்சம் பேக் ஃப்ரண்ட் வெட்டினது போக இவ்வளோ துணி இருக்குது. இதில் வந்து ஸ்லீவ் எப்படி வெட்டணும்னு பார்க்கலாம். ஸ்லீவ் வந்து நம்ம வந்து பை ஷேப் எட்டே கால் இல்லையா, இதை விட ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி நம்ம வந்து துணியை மடிச்சுக்கணும். கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஓகே, எட்டே முக்கால் வச்சுருக்கிறேன். ஒரே ஈவனாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். ஓகே, மடிக்கிறதுக்கு வந்து நான் முக்கால் இன்ச்சு விடுறேன், முக்கால் இன்ச்சு விடுறேன். மடிக்கிறதுக்கு வந்து முக்கால் இன்ச்சு மார்ஜின் ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா விட விட்டுக்கலாம். ஓகேயா? இப்போது ரெடி வந்து கை நீளம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி மூணு அதில் வந்து கப்பு ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிடணும். பண்ணோம்னாக்கா இப்போ இங்கே எவ்வளோ வருது இல்லையா, அப்போது நம்ம தையல் வாசி மறுபடியும் இங்கே தைக்கிறதுக்கு அட்டாச்சிங் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். கால் இன்ச்சு இல்லை ஒரு ஒரு சென்டிமீட்ரு த்ரீ எயித்து. மறுபடியும் இது வந்து ரெடி. இப்போ ரெண்டு இன்ச்சு இது கப்பு மைனஸ் பண்ணிட்டோம்னாக்கா இருபத்தி மூணு வச்சுருக்குறோம். கப்பு ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணி ஒரு மார்க் போட்டுக்கிறோம். மறுபடியும் தையல் வாசி ஆட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து இதை வந்து நம்ம ஒரு மார்க் போட்டுக்கிறேன் ஸ்ட்ரைட்டாக. ஓகேயா? இப்போது நம்ம அந்த வளைவுக்கு மார்க் பண்ணணும். வளைவுக்கு வந்து மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாலு நாலரை வச்சுக்கலாம். பை ஷேப் வந்து எட்டே கால் ப்ளஸ் அரை இன்ச்சு சேர்த்தோம்னா எட்டே முக்கால். இப்போ இதை நம்ம வந்து ஒரு ஷேப் இப்படி வரைஞ்சிக்கலாம். லேசாக அப்படி வரைஞ்சிக்கிறேன். நம்மளுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு வந்து பத்து த்ரீ எய்த்து பார்த்தோம். இப்போ இதை அளந்து பார்க்குறேன், எவ்வளோ வருதுன்னு பார்க்குறேன். பத்து த்ரீ எய்த்து வச்சு பார்க்குறேன்.
இங்கே வருது, இதோட வருது, அப்படியே பண்ணிக்கலாம். இங்கே வந்து அஞ்சே முக்கால் வச்சுக்கிறேன். இங்கேருந்து அஞ்சே முக்கால் வச்சுக்கிறேன். இப்போது எல்போ இங்கே இந்த ரெடி மார்க்லேருந்து பதிமூணு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அந்த இடத்துக்கு நேராக எல்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ எடுத்தோம்னா ஆறே முக்கால், ஆறே முக்கால் ப்ளஸ் அரை இஞ்சி சேர்த்து ஏழே கால் வரும் டோட்டலாக. இப்போ நம்ம இதை வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுடலாம். அப்படியே இதை வந்து இப்படி கொஞ்சம் ஷேப் எடுத்துக்கிறேன். ஓகேயா? இப்போ நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு வெட்டிடலாம். ஒரு சிங்கிள் ஸ்லீவ் ஃபஸ்ட்டு வெட்டிடுறோம். இப்போ இங்கே ஒரு சென்டர் மார்க் போட்டுக்கலாம். இப்போது நம்ம இதை கோ இதை சென்டர் பண்ணிக்கிட்டு இங்கே தையல் வாசியை விட்டுறணும். இங்கே சைடு வந்து ஆறு இன்ச்சு தையல் வாசி வச்சுருக்கிறோம் நம்ம இதுக்கு நேராக. இப்போ இந்த அளவுக்கு இதை வந்து அப்படி மடிச்சுக்கிட்டு கீறிக்கலாம். ஓகேயா? இப்போ வந்து இப்போ இதுக்கு நேராக ஒரு ஓப்பன் போட்டுக்கணும். ஸ்லீவ் இப்போ ஓப்பன் எவ்வளோனா ரெடி ஒரு நாலரை வர மாதிரி போட்டுக்கலாம். இப்போ தையல் வாசி கொஞ்சம் விட்டுறேன், விட்டுட்டு நாலரை வச்சுக்கிறேன். ஓப்பன் ஓப்பன் வச்சுட்டு இதை வந்து நம்ம பிரிச்சுட்டு கட் பண்ணணும். இது வந்து ஸ்லீவ் பட்டி அடிக்கிறதுக்கு இந்த ஓப்பன், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேயா? இப்போ வந்து இதில் வந்து நம்ம கவர் தட்டு எடுக்கணும். கவர் தட்டு வந்து நம்ம இங்கேருந்து ஒரு அரைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படி மார்க்கு இதில் அரைஞ்சி வச்சு இங்கே வந்து ஜி ஒரு ஒன்றரை இன்ச்சில் கொஞ்சம் ஜீரோ பண்ணணும். அதே மாதிரி இங்கேயும் ஒன்றரை இன்ச்சில் ஜீரோ பண்ணணும். இந்த அளவுக்கு வெட்டி எடுத்துடணும். இது வந்து கட் மார்க் போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா கவர் தட்டு உங்களுக்கு தெரியும். இது ஃப்ரண்ட்டு, பேக் சைடில் இந்த ஓப்பன் வரணும். ஓகேங்களா? இதை போட்டு இன்னொரு ஸ்லீவ் வெட்டிடலாம் நம்ம. இது உள் பக்கம், இது நல்ல பக்கம். இப்போ இதை நம்ம வந்து ஆப்போசிட் போட்டுக்கணும். ரெண்டு ஸ்லீவ் வெட்டுறப்போ ஆப்போசிட் பார்க்குறது ரொம்ப முக்கியம். ஏன்னா உல்டா சீதா பார்க்குறது ரொம்ப முக்கியம். Open mark.
ஓகே, ரெண்டு ஸ்லீவும் வெட்டியாச்சு. இப்போ வந்து மார்க்லாம் வந்து உள் பக்கம் போகிற மாதிரி இதுலேயும் மார்க் போட்டுக்கிறேன், கொஞ்சம் தெரியறதுக்கு அடையாளம் பண்ணிக்கிறேன். ஸ்லீவும் வெட்டியாச்சு, இங்கேயும் மார்க் போட்டுடணும் ஃப்ரண்ட்டில். ஓகேயா? இப்போ அடுத்து வந்து நம்ம யோக் வெட்டணும்.